வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்கான புதிய படைப்பு கோவை மாவட்டம் சாய்பாபா காலனியில் கங்கா ஹாஸ்பிட்டல் என்எஸ்ஆர் ரோடு வழியாக வரும் பொழுது அன்னபூர்ணா ஹோட்டல் மிக அருகில் புதிய அபார்ட்மெண்ட் நவீன முறையில் கட்டியிருக்கின்றார்கள். மொத்தம் நாலு ஃப்ளோர் உள்ளது. எட்டு ஃப்ளாட் மட்டுமே அமைத்துள்ளார்கள். இதன் இரண்டு ஃப்ளாட் விற்பனைக்கு வந்துள்ளது. கிரவுண்ட் ஃப்ளோரில் அருமையாக பிரம்மாண்டமான கார் பார்க்கிங் உள்ளது. லிஃப்ட்டும் படிக்கட்டும் உள்ளது. மக்களே, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கிழக்கு பார்த்த ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம், ஃபுல்லி ஃபர்னிஷ்டு செய்யப்பட்ட மாடுலர் கிச்சன் உள்ளது. ஒரு அட்டாச் பாத்ரூம், மற்றொன்று காமன் பாத்ரூம் உள்ளது. இதன் விலை ஒரு கோடியே பன்னெண்டு லட்சம் மட்டுமே. நேரடியாக பேசிக்கொள்ளலாம். மக்களே, இதன் சிறப்பு என்னவென்றால் யூடிஎஸ் ஒன்று புள்ளி மூணு சென்ட் வாங்கிக் கொள்ளலாம். வாருங்கள், பாருங்கள், சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். வணக்கம்.